செந்தில்பாலாஜி மீண்டும் அமைச்சரானால் பணப்பரிமாற்ற வழக்கில் அவரை போலீசார் எப்படி கையாள்வர் என சட்டசபை எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே ஒரு வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் ஜாமீன் கேட்டு வழக்கு தொடர்ந்தார். அந்த ஜாமீன் இதில் 7 நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் அவர் வெளியே வந்திருக்கிறார். ஆனால் இன்னொன்று என்னன்னா, அந்த 7 நிபந்தனையும் யார் கவனிக்க வேணும்னா தமிழ்நாடு காவல்துறை தான். ஆனால் தமிழ்நாடு காவல்துறை வைக்கின்ற பொறுப்பு யாருன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்குது. அவரே தியாகம் படைச்சவருங்கிறார், அவரே வருகை வருங்கிறார். அப்படி இந்த 7 நிபந்தனைகளை திரு பாலாஜி அவர்கள் மீறுகின்ற பொழுது நடவடிக்கை எடுப்பாங்களா? எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இதான் முதலமைச்சர் ஏற்கனவே தியாகம் சொல்லிட்டாரு. ஆக அந்த 7 நிபந்தனைகளை மீறுகின்ற பொழுது ஜாமீன் ரத்து செய்யப்படும் என்று அந்த நிபந்தனை அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வாங்கியிருக்குது திரு பாலாஜி அவர்களுக்கு. ஆக அவர் ஒரு பொறுப்புக்கு வந்தா வர்றாங்களா இல்லையாங்கன்னு நமக்கு தெரியாது. முதலமைச்சருடைய பரிந்துரையின் பேரில் மேதகு ஆளுநர் திரு பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து பதவி பிரமாணம் செய்து வைத்தால் அவர் பதவியில் இருக்கின்ற பொழுது வாரத்திற்கு 2 நாள், திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை என்று கருதுகிறேன், நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு சென்று கையொப்பமிட வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறை சனிக்கிழமை என்று அந்த விசாரணைக்கு அழைக்கப்படும் போது செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி ஒரு அமைச்சர் பொறுப்பேற்றுகின்ற போது எப்படி காவல்துறை அவர்களை கையாள முடியும்? அவர் ஏதாவது நிபந்தனைக்கு மீறினால் தமிழ்நாடு காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்குமா? எடுக்காதே. ஏன்னா முதலமைச்சரே அவருக்கு வரவேற்கிறாரு, முதலமைச்சரே தியாகம் என்று சொல்றாரு. அப்படி முதலமைச்சர் தலைமையில் இருக்கின்ற காவல்துறை ஒரு அமைச்சர் பொறுப்பு வந்த பிறகு, அதிகாரம் வந்த பிறகு எப்படி இந்த நிபந்தனையை கடைபிடிப்பார் என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம்.